சீரற்ற காலநிலை காரணமாக கிண்ணியா பிரதேச செயலக பகுதியில் உள்ள பல ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளதால் பெரும் நஷ்டங்களை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சூரங்கல், வன்னியனார் மடு, சிவத்த பாலத்தடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கடன் பெற்று தமது பிள்ளைகளின் நகைகளை அடகு வைத்து தாம் மேற்கொண்ட நெற்பயிர் செய்கை இந்த முறை கனமழையால் நீரில் மூழ்கி அழிந்துள்ளதாக விவசாயிகள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். அரசாங்கம் தமக்கு நஷ்ட ஈடுகளை வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் ஒரு 3 கால வருஷமாக இந்த விவசாயிலே செய்து கொண்டிருக்கிறோம். விவசாயி செய்து கொண்டிருக்கும் நிலைமையிலே இது இந்த முறை எங்களுக்கு அதிக 3 நாள் மழையினாலே அதிகமாக எங்களோட விவசாயிகள் மிச்சம் பாதிக்கப்பட்டு வைத்திருக்கிறோம். 3 நாள் மழை இந்த வெள்ளம் மூடிக்கொண்டிருக்கு. இதுக்கு எங்களுக்கு இதை அரசாங்கம் எடுத்து இதுக்கு எங்களுக்கு என்னென்றாலும் ஒரு வாழ்வாதாரமாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு மிச்ச நிதானமான ஒரு முடிவொன்று எடுத்து எங்களுக்கு தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் கொண்டு வாங்க. எப்படின்னு
இந்த நெல் செய்வை எல்லாம் அழிஞ்சு நாசமாக போய் 24 5 நாளைய பயிர்கள் எல்லாம் கரைஞ்சி எல்லாம் இதாக போயிட்டு இதால் நாங்கள் எந்த இதுவான நஷ்டப்பட்டிருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கான ஒரு உதவி ஒன்று அரசாங்கத்தால் செய்து தந்த முடிஞ்சால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இதுக்கும் இந்த பயிர்களை வந்து பாருங்க, எல்லாம் அழிஞ்சு நாசமாக போய் கிடக்குது எல்லாம்.
எப்படி சொல்லுங்க, இதை நம்பித்தான் நாங்கள் அப்படி
இதை நம்பித்தான் நாங்கள் பிள்ளைகள் எங்களை படிப்பு எல்லாமே செலவச்சு நகைகள் நட்டு எல்லாமே ஈடு வச்சு அடகு வச்சு எல்லாம் இது செய்து கட்டி கடைசியில் இனி எங்களுக்கு அடுத்த செய்வைக்கு எங்களுக்கு எந்த விதமான முதலுமே இல்லை. இனி அரசாங்கத்தால் ஒரு உதவி செய்தால் தான் நாங்கள் இதை அடுத்த முறைக்கு அது விவசாயம் கொண்டு செய்கிறதுக்கு எங்களுக்கு பூர்த்தியாகும்.